அதுல வந்து நீங்கள் இன்னவர் என்று அறியாத போதையின் போதும் குளிப்பு அவசியமாக இருக்கும் நிலையிலும் உள தூய்மை கொள்ளும் வரை நற்காரியங்களின் பக்கம் நெருங்காதீர்கள். அதுல என்ன வழிகாட்டுதல் இருக்குன்னு பொதுவா சடங்குகளை வச்சே பார்த்து இது விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. ரிச்சுவல் பண்றவங்க வந்து இந்த மாதிரி இதுல எல்லாம் இருக்கக்கூடாது, குளிச்சு இந்த மாதிரி எல்லாம். இதை நம்ம உள்ளத்துக்குரிய செய்தியா எப்படி எடுத்துக்கிறது, உணர்வுக்குள்ள செய்தியா எப்படி எடுத்துக்கிறது?
நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் இன்னவர் என்று அறியாத போதையின் போதும் குளிப்பு அவசியமாக இருக்கும் நிலையிலும் உளத் தூய்மை கொள்ளும் வரை நற்காரியங்களின் பக்கம் நெருங்காதீர்கள். நற்காரியங்களின் பக்கம் நெருங்காதீர்கள். இறைவன் இப்படி வழிகாட்டினதை கொண்டு தான் நீங்கள் இப்போது சொல்லக்கூடிய சடங்குகள் எல்லாத்தையுமே அவங்க உருவாக்கிக்கிட்டது. இன்னவர் என்று அறியாத போதையின் போதும் நற்காரியங்களின் பக்கம் நெருங்காதீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய காரியம் நல்லதா கெட்டதான்னு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் போதையில் இல்லாமல் இருக்கணும். போதைன்னா என்ன? உணர்வை கவனிக்காமல் இருப்பது போதை, உணர்ச்சியில் இருப்பது போதை. மன அமைதியில் காரியங்கள் நம்ம செய்யணும். எந்த நிலையில் நான் இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த தெளிவு இருக்கணும். நல்ல காரியம் நன்மைகள் படைத்தவனிடம் இருந்து அப்படிங்கிற அந்த தெளிவோடு நீங்கள் இருக்கக்கூடிய நிலையில் காரியங்கள் செஞ்சுவாங்க. நம்முடைய ஒவ்வொரு காரியங்களும் நற்காரியங்களின் பக்கம் நெருங்காதீர்கள் அப்படின்னா கெட்ட காரியம் செய்கிறதுக்கும் நம்ம நெருங்க வேண்டியிருக்கா? கெட்ட காரியங்கள் செய்கிறதுக்குன்னு ஒதுக்கி வச்சுருக்கா? கெட்ட காரியங்கள் குளிக்காமல் செய்யுங்க, நல்ல காரியங்கள் குளிச்சுட்டு செய்யுங்க அப்படின்னு அர்த்தமா? என்ன அர்த்தம்? எந்த நேரத்திலும் என்னுடைய ஒவ்வொரு காரியத்திலும் நன்மை இருக்கணுமா? இல்லை நல்ல காரியம் இது, இந்த நேரத்துக்கு மட்டும் முகங்கை கால் கழுவி குளிச்சுக்கலாம், மற்றதெல்லாம் கெட்ட காரியங்கள் செஞ்சிட்ருக்கோன்னு அர்த்தமா? கெட்ட காரியங்கள் செய்யும்போது எப்படி வேணால் இருந்துக்காங்க, நல்ல காரியங்கள் செய்யும்போது இது மாதிரி இருங்க அப்படின்னு வழிகாட்டுறதா அர்த்தம் எடுத்துக்கிறதா? அப்படி எடுத்துக்கிட்டு தான் அவங்க செய்கிறாங்க. நல்ல காரியம் வரும்போது சுத்தமாக செய்யுங்க அப்படி. அப்படின்னா மற்ற காரியத்துக்கு அப்படி இல்லை. நல்லதுக்கு நல்லது கூலி அப்படின்னு தெரியுது. அப்போ நல்லது செய்யலாம், கெட்ட கூலி தானே வரும்.
என் நிலையிலும் நீங்கள் நன்மைன்னு நீங்கள் அறிஞ்சு, நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் நன்மை அப்படின்னு அறிஞ்சு கொள்ளணும். போதையில் இருக்காதீங்க. அறிஞ்சு கொள்ளலைன்னா போதையில். இப்போ நல்ல காரியம்னு இருக்கும்போது அதுக்கு பெருமை கொண்டாட மாட்டீங்க. போதையில் இருந்தால் தான் பெருமை கொண்டாடுவீங்க, இல்லைன்னா பெருமை கொண்டாடுவீங்க. தெளிவாக இருந்தால் பெருமை கொண்டாட மாட்டீங்க. தெளிவோடு இருந்தால் அது இறைவனுக்குரியதுன்னு நமக்கு புரியும். நல்ல காரியம் இறைவனுடையது, பெருமை கொள்வதற்கு இல்லை. அனைத்து புகழும் அகிலங்களின் இறைவனுக்கே ஆகும் அப்படின்றது நமக்கு தெளிவான நிலையில் காரியங்கள் செய்யணும். இல்லைன்னா போதையில் இருக்கும். அப்படி புரியல அப்படிங்கும்போது முகம் கை கால் கழுவுங்க. ஏன்னா நீரிலிருந்து இறைவன் படைக்கின்றான். யாவற்றையும் நீரிலிருந்து படைக்கிறான். படைக்கிறான் அர்த்தம்? நல்லதை படைக்கிறான்னு அர்த்தம். அதுக்கப்புறம் மனிதனுடைய எண்ணத்திற்கேற்ப அது மாறுபடுகிறது. கெட்டதாக மனிதர்களும் ஜின்களிலும் அவருடைய எண்ணத்திற்கேற்ப மாறுபடுகிறது. இறுதியாக இறைவன் மனிதனை படைத்து தன்னுடைய பிரதிநிதியாக அமைக்கும் பொழுது அவனுடைய எண்ணத்திற்கு அகிலங்கள் அடிபணியும் விதமாக படைத்திருக்கின்றான். நல்ல எண்ணத்தோடு இருக்கணும். நம்ம தவறும் போதெல்லாம் மறுபடியும் படைக்கிறான். முகம் கை கால் நீரிலிருந்து அவன் படைக்கின்றான். முகம் கை கால் அல்லது குளித்து கொண்டால் நம்முடைய அந்த சோர்வு நீங்குகிறது, உணர்ச்சிகளிலிருந்து விடுபடுறோம். அதன் காரணமாக இறைவன் அறிவிக்கின்றான், தூய்மையாக இருந்து கொள்ளுங்கிறதுக்காக அறிவிக்கிறான். அந்த உணர்வில் நீங்கள் வாங்க. அதனால்தான் எந்த ஒரு காரியத்திற்கும் வீட்டுக்குள் வரும்போதும் வெளியே போயிட்டு பல உணர்ச்சிகளோடு நீங்கள் வர்றீங்க. வெளியே போகும்போதும் தூய்மையோடு வெளியே போங்க, வீட்டுக்குள்ளே வரும்போதும் தூய்மையோடு வாங்க. இன்னும் உணவருந்தும் போதும் ஒவ்வொரு காரியத்திலும் நீங்கள் குளித்து கொள்ளுங்கள் அல்லது முகம் கை கால் கழுவி கொள்ளுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் உணர்ச்சியில் இருக்கீங்களோ, போதையில் இருக்கீங்களோ, அதிலிருந்து விடுபட்டு செய்யக்கூடிய காரியங்களில் நல்ல எண்ணத்தை கொண்டு தெளிவோடு காரியங்கள் செய்யுங்கன்னு சொல்கிறேன். அந்த தெளிவு இல்லாத நிலையில் காரியங்கள் செய்யாதீங்கன்னு செய்யும். எந்த காரியங்களும் எந்த பேச்சும் கூட ஒரு காரியம்தான். ஒருத்தங்கிட்ட ஒரு பேசுகிறீங்க, மனசில் தூய்மை இருக்கணும், அதாவது உணர்வு இருக்கணும், அமைதி இருக்கணும், அதை கொண்டு செய்யுங்க.
ஒவ்வொரு முறையும் படிக்கும்போதும் என்ன அறிவிப்பு வருதுன்னா, உணர்ச்சியில் இருக்கிறோன்னு அறிவிக்குது நம்மளை. நல்ல எண்ணத்தோடு செய்யுங்க. இப்போ நல்ல எண்ணத்தோடு இருக்கிறீங்களா? போதையில் இல்லாமல் இருக்கிறீங்களா? உணர்ச்சிங்கிற போதையில் இல்லாமல் இருக்கிறீங்களா? மனதிற்கான அந்த போதையில் நீங்கள் இல்லாமல் இருக்கிறீங்களா? அதோடு காரியங்கள் சேருங்க. இறைவன் வழிகாட்டுறான். ஏன் நமக்கு நல்லதானே செஞ்சோம், ஏன் இப்படி வந்துச்சு? நல்ல நேரம் பார்த்தோம், யாரெல்லாம் கூப்பிட்டு செஞ்சால் நல்லதுன்னு சொன்னாங்களோ அதையெல்லாம் கூப்பிட்டு செஞ்சோம், அப்புறம் ஏன் இந்த பிரச்சனைகள் எல்லாம் வருது? எனக்குள்ளே வந்தாலும் சரி, எனக்கு வெளியே வந்தாலும் சரி, சாட்சி காட்டப்படுது, ஏன் நிகழ்ந்தது? நீங்கள் காரியங்கள், நற்காரியங்கள், இறைவனிடமிருந்து நன்மைகள் வர வேண்டும் என்று விரும்பி நீங்கள் செய்யக்கூடிய காரியம் நற்காரியம். அந்த எண்ணத்தோடு நீங்கள் செய்யணும்போது, செய்யணும்னு விரும்புகிறீங்க, இல்லை நன்மை விரும்புகிறீங்க அப்படின்னாலே உள தூய்மையோடு, அதாவது மனதின் அமைதியோடு, போதை இல்லாமல் காரியங்கள் செய்வாங்கன்னு சொல்கிறேன். ஆனால் இவர்கள் எப்படி எடுத்துக்கிட்டாங்க? நல்ல காரியம்னு சிலதை பிரிச்சுக்கிட்டாங்க, நல்ல நேரம்னு சிலதை பிரிச்சுட்டாங்க. அப்படின்னா மற்றதெல்லாம் கெட்ட நேரமா? அங்கே நல்ல நேரம் தேவையில்லையா? அங்கே செய்கிறதெல்லாம் கெட்ட காரியம்னு நீங்களே சொல்கிறீங்களா? இல்லை, வழிகாட்டுகிறான் இறைவன். போதையில் இருக்காதீங்க, தூய்மையோட, மனதின் தூய்மையோடு நீங்கள் காரியங்கள் செய்துவாங்க. என்ன செய்யணும்னு தெரியல உங்களுக்கு, உணர்ச்சியில் இருக்கிறீங்கன்னு தெரியுது. அது தெரியும்னா கூட முகங்கைக்கால் கழுவுங்கன்ற, அது உங்களுக்கு பழக்கமாக்குங்க. உடலுக்காக செய்யக்கூடிய உங்களுடைய காரியங்களில் நீங்கள் மீண்டும் நினைவு பெறுகிறீர்கள், உணர்வு பெறுகிறீர்கள். மனதிற்கானது அவனிடம், அதை கொண்டு தான் படைச்சிருக்கான். உடல் அளவுக்கு நம்ம இறங்கிட்டோம், மனசோட செய்திகளை அறிஞ்சு கொள்ள முடியல, உடலுக்கு வந்தாச்சு. நினைவூட்டுகிறான், இறைவனுடைய நினைவூட்டுதல் நமக்கு வருது. இப்போ அதற்காக பழக்கங்கள் நமக்கு உருவாக்கப்படுகிறது நல்லதை விரும்பக்கூடிய மனிதர்களால். அப்போ இறைவன் நமக்கு அதில் வழிகாட்டுறான். அந்த நல்லதை சொல்லக்கூடிய மனிதர்களும் வேதத்தை கொண்டு தான், இறைவனுடைய அறிவிப்பை கொண்டு தான் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? சுத்தமாக கை கால் முகம் கழுவி இல்லை குளிச்சுட்டு வாங்கப்பா. அதை வந்து ஒரு நேரத்துக்காக, எல்லா நேரத்திலும் நீங்கள் தூய்மையான எண்ணத்தோடு இருக்கணும், போதையில் இல்லாமல் இருக்கணும். அதற்கு நினைவூட்டும் விதமாக ஒரு காரியம் சொல்கிறாங்க, ஒன்று ரெண்டு சொல்கிறாங்க. அதை மனசில் வச்சுட்டு ஒவ்வொரு காரியத்துக்கும் போதை இல்லாமல் மனதின் தெளிவோடு காரியங்கள் செஞ்சுவாங்க. மனசில் வேறு ஒன்றும் வேண்டாம், அவனை தவிர இல்லைங்கிற அந்த எண்ணத்தோட காரியங்கள் செஞ்சுவாங்க.
உடலளவுக்கு இறங்கினதுக்கப்புறம் மனதளவுக்கு உயர்வதற்காக உங்களை இறைவன் நீரிலிருந்து படைக்கின்றான். உங்கள் கால் கழுவுங்க, இல்லை குளிங்க. குளிச்சுட்டு ஒவ்வொரு காரியமும், இல்லை குறைஞ்சபட்சம் உங்கள் காலாவது கழுவுங்க. ஒவ்வொரு காரியத்திலும் நீங்கள் ஈடுபடும் போது, படிக்க உட்காடுறீங்க, பேச உட்காடுறீங்க, சமையல் பண்ண போகிறீங்க, சாப்பிட போகிறீங்க, உங்களுடைய அலுவலகத்துக்கு கிளம்புறீங்க, எந்த காரியம் செய்தாலும் முகம் கை கால் கழுவிட்டு அது உங்களுடைய மன தூய்மைக்கு அவனை தவிர இல்லைங்கிற எண்ணத்தை நினைவுபடுத்துவதற்காக ஒவ்வொரு காரியங்களிலும் நல்ல காரியம்னு ஒவ்வொரு காரியமும் அவனை தவிர இல்லைங்கிற எண்ணத்தோடு நீங்கள் செய்யும்போது ஒவ்வொன்றும் நற்செயல்தான். நீங்கள் செய்கிறீங்கன்னு நினச்சிங்கன்னா அப்போ உங்களுக்கான நல்ல நேரம் இருக்குது, நீங்கள் செய்யக்கூடிய நல்ல காரியம் இருக்குது. நீங்கள் செய்கிறேன்னு நினச்சதன் காரணமாக நல்ல காரியம் செய்கிறீங்கன்னு நினைக்கும் போது மற்ற நேரம் பூரா நீங்கள் கெட்ட காரியம் செய்கிறீங்கன்னு நீங்களே சாட்சி சொல்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த அர்த்தம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மற்றொன்றை நீங்கள் சொல்லாமலே சொல்கிறீங்கன்னு அர்த்தம். இது நல்ல நேரம், இது நல்ல காரியம்னு சொன்னீங்கன்னா மற்ற நேரத்தில் பூரா நீங்கள் கெட்ட காரியம் செய்கிறீங்கன்னு நீங்களே சாட்சி சொல்கிறீங்கன்னு அர்த்தம்.